الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر.
ரபில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா சய்யிதில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸ்ஹாபிஹி அஜ்மாயின். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, புனிதமான ரமலானிலே கண்மணி நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வரலாற்றை தெரிந்து கொள்வதற்காக இணைந்திருக்கின்றோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த வரலாற்றை முழுமையாக புரிந்து விளங்கி அமல் செய்யும் தௌஃபீக்கை நம்ம எல்லோருக்கும் தந்தல்வானாக. நேற்றைய தினம் நான் உங்களுக்கு இந்த வரலாற்று தொடர் பயானை முடிக்கும் பொழுது, மதீனாவிலே குறைஷிகள், அதாவது காஃபிர்கள் இரண்டு குரூப்பாக இருந்தாங்க, ஹஸ்ரஜ் ஹவுஸ்ன்னு சொல்லி. யூதர்கள் மூணு குரூப்பாக இருந்தாங்க, பனு குரைதா, பனு நதீர், பனு கைனுகா அப்படின்னு மூணு குரூப்பாக இருந்தாங்க. அப்போ அந்த யூதர்களில் வந்து ஒரு பாதிரியார் ஒருத்தர் இருந்தார், ரப்பின்னு சொல்லுவாங்க. யூதர்களுடைய பாதிரிக்கு வந்து ரப்பின்னு சொல்லுவாங்க. அந்த ரப்பி ஒருத்தர் இருந்தார், அபு ஹையபான். இவர் என்ன பண்ணிடுறாரு, திடீர்னு ஒரு நாள் யூதர்கள்லாம் கூப்பிட்டு சொல்கிறாரு, எனக்கு என் மனசில் சில விஷயங்கள் உதயமாகுது, எனக்கு உதிக்குது சில விஷயங்கள். அது என்ன அப்படின்னு சொன்னால், நாம் எதிர்பார்க்கக்கூடிய கடைசி நபி, நபி ஆஹிர் ஜமான், கடைசி காலத்து நபி வந்து நம்ம யூத மதத்தில் வரமாட்டார் போல தெரியுது. நம்ம யூத மதத்தில் வரமாட்டார். நம்ம இது வரைக்கும் நம்ம யூதராக தான் வருவார் நம்பிக்கிட்டு இருக்கிறோம். நபி ஆஹிர் ஜமான் வந்து எங்கள் யூத மதத்தில் வருவார் அப்படி தான் அந்த மக்களை சொல்ல நம்ம ஏமாற்றிட்டு இருக்கிறோம், நம்மளும் நம்பிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இப்போ எனக்கு விளங்க வருது என்னன்னு சொன்னால், அந்த நபி ஆஹிர் ஜமான் வந்து யூத மதத்தில் வரமாட்டார். அது மட்டுமல்ல, நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நபி ஆஹிர் ஜமான் உதயமாகிவிட்டார், வந்துவிட்டார். யூத மதத்தில் வரமாட்டார்னு ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், ஆல்ரெடி வந்துட்டார். அவர் எங்கே வந்துட்டார் அப்படின்னு சொன்னால், அரபுகளுடைய குறைஷிகள் மத்தியிலே சிலை வணங்கிகளான அரபுகளிலிருந்து உருவாகியிருக்காரு அப்படிங்கிறது எனக்கு மனசில் உதிக்குது, எனக்கு சில விவரங்கள் தெரியுது அப்படின்னு சொன்னார். சொன்ன உடனே யூதர்களுக்கு பெரிய ஷாக்கு, என்னடா இது திடீர்னு இப்படி சொல்கிறது. அபு ஐயபான் வந்து ஒரு பெரிய பாதிரி, ஒரு பெரிய ரப்பி, என்னடா ஒரு பெரிய பாதிரி ரப்பியை இப்படி சொல்கிறாரே அப்படின்னு சொல்லி யூதர்களுக்கு ஒரு பெரிய ஷாக்கு. சரி, என்னடா பார்ப்போம் அப்படின்னு காத்துட்ருக்குறாங்க. இந்த நிலையில் மக்காவுடைய நிலைமை என்ன அப்படின்னு சொன்னால், மக்காவில் ஒருத்தன் இருக்கிறான், அம்ரு இப்னு ஹிஷாம். இவன் பேர் அம்ரு இப்னு ஹிஷாம். இந்த அம்ரு இப்னு ஹிஷாம் யார் அப்படின்னு சொன்னால், ஒரு ரவுடி டைப்பில் உள்ளவன், எல்லாரையும் தான் கண்ட்ரோலில் வச்சு நினைக்கிறவன், எங்கே இருந்தாலும் நம்ம கை தான் ஓங்கி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவன், எங்கே இருந்தால் நான் தான் மேய்ச்சிருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவன் இந்த அம்ரு இப்னு ஹிஷாம்.
இவனை வந்து மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அபுல் ஹிக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. இவன் ஒரிஜினல் பேர் அம்ர் இப்னு ஹிஷாம். இவனை மக்கள்லாம் வந்து அபுல் ஹிக்கம்னு சொல்லுவாங்க. அதாவது அறிவின் தந்தை, அறிவு நாலேஜுடைய ஃபாதர் ஆஃப் நாலேஜ், அறிவின் தந்தை அப்படின்னு ஒன்று போட்டு கொண்டாடுவாங்க. பிற்காலத்தில் இவனுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர் வைக்கிறாங்க, நீ அபுல் ஹிக்கம் அல்லப்பா, நீ அறிவின் தந்தை அல்ல, அபு ஜஹல், நீ அறிவீனத்தின் தந்தை, மடமையின் தந்தை அப்படின்னு சொல்ல பேர் வச்சாங்க. பிற்காலத்தில் அந்த அம்ர் இப்னு ஹிஷாம்ங்கிற பேரே மறைஞ்சு போய் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய திருவாயினால் சொல்லப்பட்ட அந்த அபூ ஜஹல் என்ற வார்த்தை தான் இவனுக்கு மிகச்சு போச்சு. இந்த அபூ ஜஹல் வந்து இஸ்லாத்தை எதிர்ப்பதிலும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை எதிர்ப்பதிலும் ரொம்ப கடுமையான தீவிரவாதியாக இருக்கிறான். ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காபத்துல்லாஹ்ல தவாப் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. தவாப் செய்யும் பொழுது இவன் உட்காந்து ரசூலுல்லாவை ரொம்ப வாயில் வந்தபடிலாம் திட்டுறான். யார்? அபூ ஜஹல். அடுத்த சுற்று வரும்போது அடுத்த சுற்றுலையும் திட்டுறான். இப்படி 7 சுற்றுல வரும்போது ரசூல்லா பார்க்கும் போதெல்லாம் கடுமையாக திட்டுறான். ரசூல்லா திட்டுறது மட்டும் இல்லை, குறைஷிகளையும் திட்டுறான். என்ன உங்களாம் அறிவு இல்லையாடா, உங்கள் கோத்திரத்தில் ஒருத்தர் இந்த மாதிரி வந்துருக்காரு சொல்லிட்டாரு, ஏதாவது நீங்கள் பார்த்து சும்மா இருப்பீங்களா, இன்னும் விட்டு வைப்பீங்களா, நீங்களும் ஆம்பளைங்க இல்லையா அப்படின்னு அவங்களும் என்ன பண்ணுறது, வெறியேற்றுறது, வெறுப்பேற்றுறது, ரசூல்லா இஸ்லாத்தையும் மட்டமாக திட்டுறது. இப்படி செஞ்சுருந்தது அபூஜஹல். இவனுடைய அனைத்து ஏசுதலுக்கும் பேசுதலுக்கும் அனைத்து திட்டுக்கும் வசைமொழிக்கும் ஒரே பதில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைதி தான். அமைதியாக அவனை கடந்து போயிடுவாங்க. ஒரு நாள் என்ன பண்ணுறான் இவன், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குடும்பத்தையும் கோத்திரத்தையும் ரொம்ப அசிங்க அசிங்கமாக பேசுகிறான். தவாஃப் முடிச்சுட்டு வரும்போது இதை பார்த்த ஒரு பெண்மணி வேதனைப்படுறாங்க. அந்த மாதிரி இஸ்லாத்துலாம் வரல, என்னடா எவ்வளோ நல்ல மனுஷன், தங்கமான மனுஷன், யார் வம்பு தும்புக்கு போகிறதில்ல, இவன் என்ன திட்டினாலும் அமைதியாக போயிடுறாரு, அந்த மனுஷனை போய் இவன் இந்த மாதிரி திட்டுறான் அந்த பாவி அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே புழுங்கிட்டு இருக்கிறாங்க. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைதியாக போயிடுறாங்க. போன உடனே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வயசு ஒத்த சிறிய தந்தையான ஹம்சா, கடுமையான வீரர், நல்ல பலசாலி, நல்ல வீரர், வேட்டைக்காரர், வேட்டையாடுவதே தொழிலாக கொண்டவர், ரொம்ப கடுமையான ஆள், நல்ல நேர்மையான ஆள், எல்லாத்தையும் அனுசரித்து போவார், எல்லாத்தையும் அன்பாக இருப்பார். அபூஜஹலுக்கு ஈக்குவலான வீரர், கடுமையானவர். ஆனால் அபூஜஹலுக்கு மாற்றமாக நேர்மையானவர், எல்லாரும் அன்பாக இருப்பார், முகப்பத்தாக இருப்பார். ஆனால் ஒரு பிரச்சனை வந்தால் முன்னாடி நிற்பார். அந்த மாதிரி ஆள். அவரோட இயல்பு என்ன அப்படின்னா, வேட்டையெல்லாம் ஆடி முடிச்சுட்டு கடைசியாக காபத்தில் தான் வருவார். வந்து காபத்தில் உட்காந்து கொஞ்ச நேரம் தவாஃபா செஞ்சுட்டு அப்படியே உட்காந்து ஒரு தியானம் பண்ணிட்டு அப்படியே வீட்டுக்கு போவார். அந்த மாதிரி இந்த ஹம்சா என்ன பண்ணுறாங்க, இவர் வந்து பள்ளியை காபத்தில் வரும்பொழுது அந்த பெண்மணி பார்த்தாங்கல்ல, அபூஜஹல் வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திட்டுறதை பார்த்தாங்க இல்லையா, அந்த அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா ஹம்சா ரலியல்லாஹு போய், ஹம்சாவே என்ன இது, உங்கள் குடும்பத்தில் உள்ளவர், இவங்களுடைய சொந்த அண்ணன் மகன், இவர் வந்து இவ்வளோ அபூஜஹல் அசிங்கப்படுத்துனா உங்கள் குடும்பத்தில் யாருமே கண்டுக்க மாட்டீங்களா? நான் அபூ லஹபிட்ட சொல்லிட்டு போனேன், அவன் படட்டும் அவன் அப்படின்றான் அந்த ஆள். நீங்கள் உங்களெல்லாம் நீங்கள் அண்ணன் தம்பிங்க, அவருடைய கூட அத்தாவுடைய கூட பிறந்த அண்ணன் தம்பிங்க, உங்களாம் அந்த உணர்வே இல்லையா உங்களுக்கு அப்படின்னு ஹம்சாவுக்கு கடுமையான கோவம் வந்துடுது.
நேரம் என்ன பண்ணுறாரு, அவருடைய அந்த அம்பை உருவுறாரு. அம்பை உருவி அபுஜஹல் உட்காந்துருக்கிறான், கூட்டத்தோடு உட்காந்துருக்கான். அந்த அம்பால் போட்டு அடி அடின்னு அடிக்கிறாரு. அந்த வேட்டையாடுறதுக்கு கொண்டு வந்த அம்பு இருந்த அந்த அம்பை அடித்து அடி அடின்னு அடிக்கிறார் அபுஜஹலை. அவன் துடிக்கிறான், என்ன நினச்சிட்டு இருக்கிற, என்ன சாத்தி போடும் சாத்தி, இனிமே எங்கள் அண்ணன் மகனை நீ இந்த மாதிரி பண்ண தொலைச்சி போடும் தொலைச்சி, என்ன நினச்சிட்ட, கேட்க ஆள் நினச்சிக்கிட்டியா அப்படி இப்படின்னு என்ன பண்ணாரு, கடுமையாக அடித்து திட்டின உடனே அபுஜஹல் அப்படி ஆஃப் ஆயிடுறான், அடங்கிடுறான். ஆஹா, இவ்வளோ நாள் நம்ம திட்டிட்டு இருந்தால் அவர் என்னென்ன கேட்காம இருந்தார், இன்றைக்கி கேட்கறதுக்கு ஆள் வந்துருச்சே அப்படின்னு. பொதுவாக பாருங்கள், ஒரு எதிரி நம்மளை திட்டும் பொழுதோ ஏசும் பொழுதோ நம்ம அமைதியாக இருந்துட்டோம்னா அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவனுக்கு பதில் கொடுப்பான். இது ஒரு முறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபையில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு உட்காந்துருக்குறாங்க. அப்போது ஒரு காட்டரபி வந்து அபூபக்கர் வாயில் வந்தப்பெல்லாம் திட்டுறாரு, ரொம்ப மோசமாக திட்டுறாரு. அபூபக்கர் அமைதியாக இருக்கிறாங்க. அவர் திட்டுறதை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகத்தை பார்க்குறாரு. ரசூலுல்லாஹி புன்முறுவலோடு உட்காந்துருக்குறாங்க, சிரிச்சுக்கிட்டே புன்முறுவலோடு இருக்கிறாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவங்களும் மனுஷன் தானே, ஒரு அளவுக்கு மேலே தாங்க முடியாதுல்ல. அந்த காட்டரபி ரொம்ப மோசமான வார்த்தையெல்லாம் பயன்படுத்தின உடனே இவங்க ஒரு கட்டத்தில் பொறுமை இழந்து இவங்களும் பதில் கொடுத்துட்றாங்க. அந்த காட்டரபிக்கு பதில் கொடுத்துட்றாங்க. இவங்க பதில் கொடுத்த உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகம் அப்படியே மாறி போச்சு. இது வரைக்கும் அப்படியே புன்சிரிப்போடு பார்த்துட்டு இருந்தவங்க இவங்க பதில் கொடுத்தா அப்படியே முகம் மாறிடுச்சு. முகம் மாறி அபூபக்கர் ரலியல்லாஹு ஒரு முறை முறைக்கிறாங்க, அப்படி முறைக்கிறாங்க, அப்படியே கோவத்தில் முறைச்சிட்டு அந்த இடத்த விட்டு எழுச்சி போயிடுறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோவத்தை அபூபக்கர் புரிஞ்சுக்கிட்டாங்க. புரிஞ்சு நேரா ரசூலுல்லாஹ்ட்ட வந்தாங்க. யாரை சொல்லலாம், நான் என்ன தப்பு பண்ணேன், அவன் அவ்வளோ நேரம் என்ன பேசுகிறான், அசிங்க அசிங்கமாக பேசுகிறான், அவதூறு பேசுகிறான், வாயில் வந்தெல்லாம் திட்டுறான், நீங்கள் சிரிச்சுக்கிட்டே பார்த்துட்டு இருக்கிறீங்க, நான் ஒரு வார்த்தை சொன்னோன்னே இப்படி கோவப்பட்டு எழுச்சி வந்துட்டீங்களே. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அபூபக்கரே, அவன் பேச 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 அவன் பேச்சை போன்று 2 மடங்காக ஒரு மலக்கு அவனுக்கு பதில் கொடுத்து கொண்டே இருந்தார். அவன் பேசக்கூடிய ஒவ்வொரு பேச்சுக்கும் ஒரு மலக்கு பதில் கொடுத்துட்டே இருந்தார். நான் அதை பார்த்து சிரித்தேன். இவன் என்னென்ன பேச்சு பேசுகிறான், மலக்கு எப்படி பதில் சிரித்தேன். எப்போ நீங்கள் மறுப்பு கொடுத்தீங்களோ அந்த மலக்கு எழுச்சி போயிட்டார், மலக்கு எழுச்சி போயிட்டார். எனக்கு அதான் மனசு கஷ்டமாச்சு, கோபமாச்சு, நான் எழுச்சி வந்துட்டேன் அப்படின்னாங்க. ஆகவே இதே விஷயத்தை ரசூலா கையாண்டாங்க. அபூஜஹல் பெருமானார் ஸல்லல்லாஹு கடுமையாக திட்டுனா ரசூலா அமைதியாக இருந்தாங்க. அல்லாஹ் என்ன பண்ணான், இஸ்லாத்துக்கே வராத ஹம்சாவை வைத்து அபூஜஹலை கடுமையாக பழிவாங்கினா, அடித்தான். ஒரு கட்டத்தில் அபூஜஹலுக்கும் ஹம்சா ரலியல்லாஹுக்கும் அடிக்கடி பிரச்சனை வருது. அப்போ அபூஜஹல் கேட்குறான், ஓ நீ என்ன உங்கள் அண்ணன் மகங்கிறதுக்காண்டி சப்போர்ட் பண்ணுறியா, அவர் எவ்வளோ பெரிய அநியாயம் பண்ணிட்டு இருக்காரு, நம்முடைய சிலைகள்லாம் திட்டுறாரு, அவர் புது மார்க்கத்தை சொல்கிறாரு, நம்ம குடும்பத்தில் பிரிச்சுட்டாரு, இதெல்லாம் ஒன்றும் பெருசாக தெரியலையா அப்படின்ன உடனே இவர், நான் என் அண்ணன் மகங்கிறதுக்காண்டி திட்டல, அவர் நியாயத்தை கேட்குறேன் அப்படின்னா, ஓ நியாயத்தை கேட்குறியா, அவன் கொஞ்சம் விட்டு 6 மாதத்துல சேர்ந்துருவ போல தெரியுதே, அப்படிங்கிற அபூஜஹல். உடனே ஹம்சா சொல்றாரு, ஆமாண்டா இப்போ எழுதி வச்சுக்கிறா, நான் ஒரு மதத்தில் சேர்ந்துட்டேன்டா. ஸோ இப்படி வீராவேசத்தில் ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்க, கலிமா சொல்லிட்டாங்க. இந்த நிலையில் குறைஷிகள் தூக்கமே இல்லை பாவம். குறைஷிகளுடைய மண்டை காஞ்சி போச்சு, தூக்கம் கெட்டு போச்சு. என்னடா இது இப்படி மோசமாக போயிடுது நிலைமை, என்ன பண்ணுறது அப்படின்ற உடனே அப்போ குறைஷிகள் ஆலோசனை பண்ணுறாங்க. இதனால் நம்ம இதுக்கு முன்னாடி அவருடைய சின்னத்தா வச்சு பேசி பார்த்தோம், அபூ தாலிப் வச்சு பேசி பார்த்தோம், இப்போ நம்ம நேரடியாக போனால் என்ன, நேரடியாக அவர்கிட்ட பேசினா என்ன அப்படின்னு பிளான் பண்ணி பெருமானார் ஸல்லல்லாஹு நேரடியாக போகிறது யார் அப்படின்னா உத்துபா. இவன் வந்து ரொம்ப சாஃப்ட் கேரக்டரு, ரொம்ப அழுத்தம் திருத்தமாக பேசுவான், எல்லாத்தையும் யார்கிட்ட பேசினாலும் தன் பக்கம் வசியம் பண்ணிடுவான். அந்த ஆள் அந்த மாதிரி ஆள் உத்துபா. உன்னை உத்துபா முடிவு பண்ணாங்க, நீ போய் பேசிட்டு வா. உத்துபா வந்தார். வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என் மகனே அப்படின்னு ஆரம்பிக்கிறார். ரசூலுல்லாவும் ஏ அம்மி சொல்லுங்க சின்னத்தா. இது அரபு மக்களுடைய கலாச்சாரம். வயது மூத்தவர் சின்னத்தான்னு சொல்லுவாங்க, அவங்க வயசு இளையவங்களை மகனேன்னு சொல்லுவாங்க. இது அவங்களுடைய கலாச்சாரம். சொல்லுங்க சின்னத்தா அப்படின்ற உடனே, மகனே நீ நல்ல பிள்ளை, உன் குடும்பம் நல்ல குடும்பம், பாரம்பரியமான குடும்பம் அப்படின்னு என்ன பண்ணுறாங்க, அந்த அந்த அன்பு அந்த முகப்பத்து இதெல்லாம் சொல்லி காட்டுறாரு. சொல்லி காட்டின உடனே சொல்லிட்டு, சொல்லுங்க சின்னத்தா என்ன சொல்ல வரீங்க? ரசூலுல்லாஹ்க்கு ஆசை, இவர் பேச வந்திருக்கிறாரு, இவர்கிட்ட ஏதாவது நம்ம தாவா செஞ்சோம்னா இவர் களிமா சொல்லிட மாட்டாரா அப்படிங்கிற ஆசையில் இவங்க பேசுறதுக்கான சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. சொன்னாங்க, சொல்லுங்கள் சின்னத்தா என்ன விஷயம் சொல்லுங்கள். அப்போ உத்துபா சொல்கிறாரு, இல்லை மகனே, நீ எதுக்கு இந்த மாதிரி புது மதத்தை பின்பற்றுற, புதுசாக ஒன்று சொல்கிற, இதனால் உனக்கு என்ன நடக்கும்னு ஆசைப்படுற? நீ என்ன இந்த மக்காக்கே ராஜாவான ஆசைப்படுறியா? மக்காக்கே ராஜாவான ஆசைப்படுறியா? அதுக்கு எங்களோட தெய்வங்களை தேடி தான் ஆகணும் அவசியம் இல்லை. ஹூன்னு சொல்லு, இப்பயே மக்காவோட ராஜா வைக்கிறோம் உன்னை. நீ சரின்னு மட்டும் சொல்லு, இப்பயே மக்காவோட ராஜா வைக்கிறோம். இல்லை மக்காலே பெரிய பணக்காரன் ஆசைப்படுறியா? ஹூன்னு சொல்லு, எங்கள் எல்லாருடைய மக்காவில் அத்தனை செல்வந்தர்களையும் கூப்பிட்டு எல்லாருடைய செல்வத்திலையும் பாதி பாதி எடுத்து அதை உனக்கு கொடுத்து உன்னை செல்வந்தராக்கி விட்டுறோம். இல்லை அழகான பெண்கள் வேணுமா சொல்லு, எங்களுடைய குடும்ப பெண்களை, எங்களுடைய மகள்களை, எங்களுடைய மனைவிமார்களை உனக்கு முன்னாடி நிறுத்துகிறோம், யாரை பிடிக்குதுன்னு சொல்று, நாங்கள் தலாக்கு விட்டு அந்த பெண்ணை உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறோம். உனக்கு என்ன மண்ணாசையா, பெண்ணாசையா, பொண்ணாசையா, என்ன ஆசை சொல்லுங்க, நான் அதை கொடுக்குறேன் உனக்கு அப்படின்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஆயத்தை ஓதி காட்டுறாங்க. இவர் சொன்ன எல்லாத்தையும் கேட்டுட்டு, ஒமின் ஆயாத்திஹில் லைலு ஒன் நஹாரு ஷம்சு வல் கமரு, சூரியன் சந்திரன் இரவு பகல் எல்லாமே அல்லாஹ்வுடைய அத்தாட்சியில் உள்ளது. ஒரே ஆயத்தை ஓதுனாங்க. இந்த ஆயத்தை, ஒமின் ஆயாத்திஹில் லைலு ஒன் நஹாரு அஷம்சு வல் கமரு லா தஸ்ஜுது லிஷம்சி வலா லில் கமரி வஸ்ஜுது லில்லாஹி அல்லதி ஹலக்கஹுன்ன இன் குன்தும் இய்யாஹு தஅபுதூன் அப்படிங்கிற ஆயத்தை ஓதி காட்டினாங்க. என்ன சொன்னாங்க? நீங்கள் சூரியனுக்கோ சந்திரனுக்கோ இரவுக்கோ பகலுக்கோ இப்போ இது அனைத்துமே அல்லாஹ்வுடைய அத்தாட்சி, அல்லாஹ்வுடைய படைப்பு. ஆகவே சூரியனுக்கோ சந்திரனுக்கோ சஜிதா செய்யாதீங்க. நீங்கள் இனிமேல் ஒரு படைத்தவனுக்கு சஜிதா செய்ய ஆசைப்பட்டால் அல்லாஹ்வுக்கு மட்டுமே சஜிதா செய்யுங்கள், சிரம் பணியுங்கள் அப்படிங்கிற ஆயத்தை ஓதி காட்டினாங்க. இந்த ஓதி காட்டினோடனே உத்துபாவுடைய முகம் அப்படி மாறி போச்சு. சரி மகனே நான் கிளம்புறேன் அப்படின்னு கிளம்பிட்டார். இங்கே காபத்துலால எல்லாம் வட்டம் போட்டு உட்காந்துருக்காங்க மக்கத்து குறைஷிகள்லாம். உத்துபா வருவார், பேசிட்டு வருவார், இன்னைக்கு பெரிய சம்பவம் நடக்க போகுது அப்படின்னு காத்துட்டு இருக்கிறாங்க. அவர் அப்படியே மெதுவாக அங்கேருந்து தொங்குற முகத்தோடு வர்றாரு. முகத்தை பார்த்த உடனே அபூஜஹல் சொல்லிடுறான், ஆஹா அந்த சூனியக்காரன் இவருக்கும் சூனியம் வச்சுட்டான், ஆளை பார்த்தாலே தெரியுது இவர் பலியாயிட்டாரு அப்படிங்கிறான். அதுவும் நடக்காமல் போயிடுச்சு. அவங்க எதிர்பார்த்த முடிவு நடக்காமல் போயிடுச்சு. இப்போ என்ன பண்ணாங்க, அடுத்த ஆலோசனை பண்ணாங்க. இவர் ஏதோ புதுசு புதுசாக சொல்கிறாரு, யார்கிட்ட போய் ஓதுனாலும் அவங்க காதில் விழுந்துச்சுன்னா உடனே அவங்க மாறிடுறாங்க, அல்லது எதிர்ப்பை கைவிட்டு வந்துடுறாங்க. அதனால் இவருக்கு சரியான பதில் கொடுக்கறதுக்கு சரியான ஆள் யாருன்னா மதினாவில் உள்ள யூத ரப்பிகள் தான் சரியான ஆள். மதினாவில் தான் யூத ரப்பிகள் இருக்காங்க, யூத ஆலிம்கள், அவங்க தான் சரியான ஆள் அப்படின்னு என்ன பண்ணுறாங்க, ஒரு ஜமாத்தை மதினாவுக்கு அனுப்புகிறாங்க. நீங்கள் அவங்கள்ட்ட போய் கேட்டு வாங்கண்டு. இதுக்கிடையில் ஆல்ரெடி அந்த அபு ஹையபான் என்ன சொல்லிட்டாரு, நபி ஆஹிர் ஜமான் வந்துட்டாரு, அவர் மக்கால தான் இருக்கிறாரு அப்படிங்கிற தகவலை சொன்ன உடனே இந்த குறைஷிகளும் வந்து கேட்க யூதர்களுக்கு பெரிய கன்ஃபார்ம் ஆகி போச்சு. அபு ஹையபான் சொன்னது உண்மைதான். என்னடா அந்த நபி ஆஹிர் ஜமான் நம்முடைய சமுதாயத்தில் வரப்போகிறதில்ல, அது எங்கே வந்துட்டாரு, குறைஷிகளிலிருந்து வந்துட்டாரு அப்படிங்கிறது இவங்களுக்கு ஓரளவு உறுதியாகுது. இப்போ கேட்குறாங்க மக்கத்து குறைஷிகள் வந்து, நாங்கள் அவரை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரிலங்க, என்னோ புதுசு புதுசாக ஓதுறாரு, புதுசு புதுசாக சொல்கிறாரு, அவர் சொல்கிற வார்த்தைகள்லாம் அப்படியே காந்த சக்தி மாதிரி இழுக்குது எங்களை. எவ்வளோ எதிர்ப்போடு போய் உட்கார்ந்தாலும் சரி அவர்கிட்ட அந்த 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 வசனங்களை ஓதுனாருன்னா நாங்கள் அப்படியே பாம்பு மாதிரி அடங்கிடுறோம். சகோதரர்களே நல்லா புரிஞ்சுங்க, தாவாக்கு தாவா செய்வதற்கு ஒரு அரிய கருவி அல்லாஹ்வுடைய ஆயத்து தான், அல்லாஹ்வுடைய குர்ஆன் தான். அதனால் தாயிகள் அதிகமான குர்ஆன் ஆயத்துக்களை மனப்பாடம் பண்ணணும். குர்ஆன் ஆயத்துக்களை சில பேர் தர்ஜுமா மட்டும் மனப்பாடம் பண்ணிட்டு அல்லாஹ்வே சொல்கிறான், நபியே நீங்கள் சொல்லுங்கள், நான் ஒரு அல்லாஹ் ஒருவனாக இருக்கிறான், தர்ஜுமா இல்லை, ஆயத்தை ஓதி காட்டணும். அந்த ஆயத்தில் தான் ஒரு கரிஷ்மா, ஒரு ஈர்ப்பு, ஒரு கவர்ச்சி இருக்குது. உள்ளத்தில் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய சக்தி அல்லாஹ்வுடைய ஆயத்துக்கு இருக்குது. இன்றைக்கி நாம் அரபி படிக்க தெரியாது, குர்ஆன் படிக்க தெரியாதுங்கிற பேரில் நாம் என்ன பண்ணுறோம், தர்ஜுமா மனப்பாடம் பண்ணிக்கிறோம். இத்தனை ஆயத்தில் இத்தனை வசனம், இத்தனை ஆயத்தில் இத்தனை வசனம், பிரயோஜனம் இல்லை. குர்ஆனுடைய ஆயத்தை மனப்பாடம் பண்ணணும். குர்ஆனுடைய ஆயத்தை ஒரு தாவாவுக்கு பயன்படுத்தி பாருங்க. அவர் இல்லை ஆயத்தை ஓதுனா அவருக்கு புரியாத, நீ சொல்ற புரியாதுன்னு அல்லாஹ் புரிய வைப்பான் அவருக்கு. நீ யார் சொல்றது அவருக்கு புரியாதுன்னு சொல்றது? ஒரு முஸ்லீம் அல்லாதவருக்கு குர்ஆனை ஓதி காட்டினால் புரியாதுன்னு சொல்றதுக்கு நீ யார், உனக்கு என்ன அதிகாரம் இருக்குது? அல்லாஹ் இறங்கின வசனத்தை அல்லாஹ் விளங்க வைப்பான். அதனால தான் தாயிகள் அல்லாஹ்வுடைய ஆயத்தை ஓதி பழகணும், தஜ்வீதோடு ஓதி பழகணும், அல்லாஹ்வுடைய ஆயத்துக்களை மனப்பாடம் பண்ணணும். நீங்கள் யாருக்காவது ஒரு ஆயத்தை சொல்லிருந்தா அந்த ஆயத்தை ஓதிட்டு அதுக்கப்புறம் தர்ஜுமா சொல்லுங்கள், விளக்கத்தை சொல்லுங்கள்.
ரசூலுல்லாஹ் பாருங்க, அந்த ஒரே ஆயத்தான். உமின் ஆயாத்தி லைல் வன் நஹார் வஷம்ஸ் வல் கமர் லா தஸ்ஜுது லிஷம்சி வலா லில் கமர் வஸ்ஜுது லில்லாஹி அல்லதி ஹலகஹுன்ன இன் குன்தும் இய்யாஹு தஅபுதூன். இந்த ஆயத்தை ஓதுனாங்க. அப்படியே மகுடிக்கு மயங்கின பாம்பு மாதிரி தலை கலை கீழே போட்டார் உத்துபா. இப்போ என்ன பண்ணா, நேராக அதனால் இவங்களை யூதர்கிட்ட வந்தாங்க. இந்த மாதிரிங்க ஏதாவது ஒன்று ஓதிடுறாரு, எங்களுக்கு அப்படியே நாங்கள் அடிப்பணிச்சிடுறோம், அதனால் அவர் எதிர்க்கிற மாதிரி ஏதாவது விஷயங்கள் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்ன உடனே யூதர்களுக்கு சந்தோஷம் என்னன்னாக்கா, ஒன்று, ஆஹா நம்ம கூட்டத்தில் வராத ஒருத்தர் யூத குறைஷிகளில் வந்திருக்கிறாரு, அந்த குறைஷிகளை எதிர்க்கிறாங்களா, சரி நம்ம ஏதாவது சொல்லி அனுப்புவோம் அப்படின்னு என்ன பண்ணாங்க, சொன்னாங்க. என்ன சொன்னாங்க, அவர்கிட்ட போய் 3 கேள்வி கேளுங்க, 3 கேள்வி கேளுங்க. அந்த 3 கேள்விக்கும் அவர் பதில் சொல்லிட்டாருன்னு சொன்னால் அவர் நபின்னு ஒத்துக்குங்க, அவர் உண்மையாக நபியாக தான் பதில் சொல்லுவார். ஆனால் 3 கேள்விக்கும் பதில் சொல்லலை அப்படின்டா அவர் டூப்ளிகேட் டுபாக்கூரு, அதை நீங்கள் புரிஞ்சுக்குங்க. அதனால் அவர் நபி என்பதற்கு ஆதாரம் இந்த 3 கேள்விக்கு பதில் சொல்லணும், நீங்கள் அவர்கிட்ட போய் கேளுங்க அப்படின்னு என்ன பண்ணுறாங்க, யூதர்கள் சொல்லி அனுப்புகிறாங்க. குறைஷிகளும் சந்தோஷமாக வர்றாங்க. நபிசில்லாத்திலிருந்து கேட்குறாங்க, நீங்கள் என்னமோ வேதம் இறங்கிச்சிங்களே, நாங்கள் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்கள். சொன்ன சொல்லுங்கப்பா, ஏன்னா எனக்கு இஷ்டத்துக்கு என் இஷ்டத்துக்கு எந்த என்ன விளக்கம் சொல்கிறது இல்லை, என் ரப்புட்டு இந்த ஒரு விளக்கத்தை சொல்ல போகிறேன், சொல்லுங்கள், என்ன சொல்லுங்கள். கிழக்கு திசை மேற்கு திசை முழுவதும் பிரயாணம் செய்து முழு உலகத்தையும் பிரயாணம் செய்தவர் இந்த உலகத்திற்கு ஒரு சுப செய்தி சொன்னார். அவர் யார்? அவர் சொன்ன சுப செய்தி என்ன? உலகின் கிழக்கிலிருந்து மேற்கு வரை உலகம் முழுவதும் பிரயாணம் செய்த ஒரு பிரயாணி இந்த உலகத்திற்கு ஒரு செய்தி சொன்னார், சுப செய்தி சொன்னார். அந்த பிரயாணி யார்? அந்த சுப செய்தி என்ன அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க. சரி நாளைக்கு வாங்க சொல்கிறேன், நாளைக்கு வாங்க சொல்கிறேன் அப்படின்னாங்க. நாளைக்கு சொல்லணும், இல்லைன்னா அவங்க தண்டவாளத்தில் ஏறிடும் அப்படின்னு கிளம்பி போயிட்டாங்க குறைஷிகள். மறுநாள் குறைஷிகள் வந்தாங்க. ரசூலுல்லாஹ் சுகமாக உட்காந்துருக்காங்க. இல்லைம்மா வந்து என்னாச்சு, உங்கள் அல்லாட்ட கேட்டிங்களா? இல்லைங்க, நாளைக்கு வாங்க. <laughs> தெரியும் எங்களுக்கு, இப்போ நாளைக்கு வர்றோம். நாளைக்கு வந்தாங்க. இப்போ ரசூலுல்லாஹ் சுகமாக உட்காந்துருக்காங்க. என்னாச்சு? இல்லை இன்னும் எனக்கு தகவல் வரல, நீங்கள் நாளைக்கு வாங்க. ஏன் உங்கள் அல்லா தூங்கிட்டானா? அல்லாட்ட செய்தி வருது, அல்லா தூங்கிட்டானா? கிண்டல் பண்ணிட்டு எனவே இந்த விஷயத்தை வச்சு நல்ல முடிவு வரப்போகுது எங்களுக்கு அப்படின்ட்டு. இப்படியே 15 நாட்கள் கழிந்தது. அல்லாட்ட வகி வரல, அல்லாட்ட எந்த வகையும் வரல. 12 நாட்கள் வகி துண்டிக்கப்பட்டுடுச்சு. 15 நாட்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடுமையான சோகம். யார்கிட்ட போய் கேட்பாங்க, யார்கிட்ட முறையிடுவாங்க? இந்த ரப்பு தான் முறையிடணும். அந்த ரப்பை துண்டிச்சுக்கிட்டான் உறவை, தொடர்பை.
சில பலகீனமான சஹாபாக்கள் அவ்வளோதான் முடிச்சு, இஸ்லாம் முடிஞ்சிருச்சு, கதை ஜோலி முடிஞ்சிச்சு அப்படின்னாங்க. குறைஷிகள் சந்தோஷம் தாங்க முடியல. க்ளோஸ், ஆட்டம் க்ளோஸ், என்னென்னமோ ஆட்டம் போட்டார்ல, அல்லாண்டாரு, வஹீண்டாரு, வேதண்டாரு, ஆயத்துண்டாரு, பேச்சாடா பேசுனேன் அப்படிங்கிற மாதிரி குறைஷிகள் கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. நபிஸ்லாத்துக்கு கடுமையான வருத்தம். 15 நாட்கள் தொடருது இப்படி. ரசூலுல்லாஹ் கடுமையான மனவேதனை கேட்டாங்க. 15 நாட்களுக்கு பிறகு அல்லாஹ் ஆயத்தை இறக்கி 15 நாள் ஏன் வஹி தடைப்பட்டுச்சு அப்படிங்கிற காரணத்தை சொல்லிட்டு, அதுக்கப்புறம் குறைஷி கேட்ட 3 பதிலுக்கு கேள்விகளுக்கும் அல்லாஹ் பதிலை சொன்னான். அந்த குறைஷிகள் கேட்ட கேள்வி என்ன, அதற்குரிய பதில் என்ன, ஏன் 15 நாட்கள் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் வஹியை நிறுத்தி வச்சான், என்ன காரணம் சொன்னான், அது எந்த ஆயத்தில் வருது? இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு சீக்கிரம் வந்துருங்க, நாளைக்கு பார்ப்போம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எந்த விஷயங்களை பேசணுமோ, எந்த விஷயங்களை கேட்டோமோ அதன்படி அமல் செய்கிற தௌஃபீக் தந்தருள்வானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.